அன்புள்ளம் கொண்ட நண்பர்களே, அவங்க பார்த்தா அவனை பார்த்தாலே லட்சுமி கடாட்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த அந்த வீட்டில் பார்த்தா லட்சுமி கடாட்சமாக இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். லட்சுமி கடாட்சம் இது வந்து ஒருத்தருக்கு இருக்கா அப்படின்னு ஜாதகத்தில் தெரியுமா? ஒரு ஜாதகத்தை பார்த்தா இது வந்து லட்சுமி கடாட்சம் உள்ள ஜாதகமா அப்படின்றதுதான் இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து லட்சுமி கடாட்சம்னு லட்சுமியோட அருள் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகமா? லட்சுமியோட அருள் வந்து நம்ம எதுக்கு தேவைன்னா, நம்ம அமைதியான வாழ்க்கைக்கும் சீரான முன்னேற்றத்திற்கும் லட்சுமியோட அருள் நமக்கு தேவை. ஸோ அந்த மகாலட்சுமியோட அருள் உள்ள லட்சுமி கடாட்சம் உள்ள ஒரு ஜாதகமா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை எப்படி பார்க்க போகிறோம்? பொதுவாக லட்சுமி தேவியோட அருள் இருந்தால் பணம், நிதி, அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும். வீடு, வாகனம், வேலை வாய்ப்பு, திருமண வாழ்க்கை, அமைதி, நிம்மதி, சந்தோஷம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு அடையாளமாக லக்ஷ்மி அப்படின்றது இருக்கு. அவங்களுடைய அருளுக்கு அடையாளங்கள் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒருத்தர் பணம் சம்பாதிக்கிறது ஒருத்தருக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஈஸியாக பணம் சம்பாதிக்கிறார், அவருடைய செலவுக்கெல்லாம் கவலை இல்லை, வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கும் அமைதியும் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு லட்சுமி கடாட்சம் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நம்ம ஜாதக ரீதியாக அணுக போகிறோம். இப்போ நம்ம ஜென்ரலாக அதை பார்க்குறோம். ஒரு ஜாதகத்திலேருந்து எப்படி ஒரு ஜாதகத்திலேருந்து எப்படி நம்ம லட்சுமி கடாட்சத்தை நம்ம கண்டுபிடிச்சிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் 2ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், 2, 5, 9, 11 இதெல்லாம் முக்கியமான ஸ்தானங்கள். இந்த உங்களுக்கு லக்னம்னு போட்டிருக்கு இல்லையா, ல அப்படின்னு போட்டிருக்கோம் ஜாதகத்தில். அதுலேருந்து அதை 1ன்னு வச்சுக்கணும். 1, அதுக்கப்புறம் 2, அப்புறம் அதுலேருந்து தான் எண்ணணும். 1, 2, 3, 4, 5, அது மாதிரி 1, 5, 9, 11 இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் பொதுவாக வந்து கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குரு, சந்திரன், சுக்கிரன் இவங்கெல்லாம் லட்சுமியோட அருள் பெற்ற கிரகங்கள். முக்கியமாக சுக்கிரன், அதுக்கப்புறம் குரு, அப்புறம் சந்திரன், இது மூணுமே லட்சுமியோட அருளை பற்றி நமக்கு ஒருத்தருடைய ஜாதகத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கியமான கிரகங்கள். இது கிரகங்கள். அது வந்து இடங்கள், எந்தெந்த இடம், லக்னத்திலேருந்து 2ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இது ரெண்டையும் நம்ம இதில் வந்து இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தாலே ஓரளவுக்கு கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு லட்சுமி கடாட்சம் இருக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுக்கிரனும் குருவும் சந்திரனும் முக்கியம். சுக்கிரன்றது ஒருத்தருடைய செல்வத்துக்கும் சுகபோகத்துக்கும் முக்கியம். குருன்றது வெற்றிக்கு, வெற்றியோட கூடிய ஒரு திறமையோட கூடிய ஒரு செல்வத்துக்கு குரு பகவான் ரொம்ப முக்கியம்.
சந்திரன்றது மன அமைதி, சந்தோஷங்கள், குடும்ப செழிப்பு, இதெல்லாம் இதுக்கெல்லாம் முக்கியம். இதெல்லாம் நல்ல ஸ்தானங்கள்ல இருந்தா இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ வந்து லட்சுமியோட அருள் நம்ம அவங்களுக்கு கிடைச்சதா நம்ம கண்டுபிடிக்கலாம். 9ஆம் பாவம்ன்றது பாக்யஸ்தானம் அப்படின்னு நமக்கு அழைக்கிறது. இந்த 9ஆம் பாவத்துல குரு இருந்தா அவங்களுக்கு பரிபூர்ணமான லட்சுமி கடாட்சம் இருக்கும். அந்த லட்சுமியோட அருள் வந்து அவங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு அப்படின்னு நம்ம எடுக்கலாம். குரு வந்து நல்லா இருந்தா கூட, 9ஆம் இடத்துல இருந்தா நிச்சயமா இருக்குன்னு சொல்லலாம். ஜென்ரல் நல்லா இருந்தாலே அவங்களுக்கு வந்து ஒரு மற்றவங்களுக்கெல்லாம் நல்ல வழிகாட்டியா இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால நான் சொன்ன மாதிரி முன்ன சொன்ன இடங்கள்ல 9ஆம் இடத்துல இருந்ததுன்னா நிச்சயமா இருக்குன்னு சொன்னா, மற்ற இடங்கள்ல இருந்தா கூட அது பலமா இருக்கும். ஒரு லக்னத்துக்கு அது பலமா இருக்கும். அந்த பலமான இடங்கள்ல இருந்தா அந்த மாதிரி பலன் கொடுக்கும். இப்போ பாருங்களேன், இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து தனுர் லக்னம் அப்படின்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு 2ல வந்து குரு இருக்காருன்னா குரு அங்கே நீசமாயிடுறாரு. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு குரு பலமா இல்லை, அப்போ லட்சுமி கடாட்சம்னு நம்ம அதை எடுக்க முடியாது. ஸோ அப்படி நம்ம வந்து வந்து நீங்கள் எந்த லக்னம், அது எந்த இடம் அப்படின்றத ரெண்டையும் அனலைஸ் பண்ணி தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ 2ஆம் பாவம்ன்றது குடும்பம், செல்வம் இதெல்லாம் இருக்கு. இப்போ 2ஆம் பாவத்துல இதுல வந்து சந்திரன் இல்லாட்டினா சுக்கிரன், 2ல சந்திரனோ சுக்கிரனோ இருந்தா அவங்களுக்கு லட்சுமி கடாட்சம் இருக்கிறதா. ஏன்னா தனஸ்தானம்னு பேரு. அந்த இடத்து சந்திரனோ சுக்கிரனோ இருந்தா அவங்க வீட்டில் வந்து நல்ல அமைதி இருக்கும், அன்பு இருக்கும், செல்வம் நிறையா இருக்கும். சுக்கிரன் இருந்தால் செல்வம் நிறையா இருக்கும். சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தா கூட ஓகே தான், செல்வம் நிறையா இருக்கும். இதுவும் வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்கணும். ஒருத்தருக்கு வந்து சிம்ம லக்னம், அதுக்கு வந்து 2வது வீட்டில் சுக்கிரன் இருந்தாருன்னா அங்கே சுக்கிரன் நீசமாயிடுறாரு. ஒருவேளை அந்த வீட்டு கிரகம் வந்து உச்சமாக இருந்தால் நீசபங்கமாய் நீசபங்க ராஜயோகம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும். நம்ம வந்து ஒரு ஜாதகத்தில் நம்ம அனலைஸ் பண்ணணும். நான் இப்போ சொல்றது பொதுவான ஒரு கருத்துக்கள் தான். நம்ம லட்சுமி கடாட்சம் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த விதமான விஷயங்களை முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க, அது ஒருத்தர் ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இதெல்லாம் பார்க்குறோம். இந்த தனலட்சுமி யோகம் அப்படிங்கிறது என்னன்னா, சுக்கிரன் இல்லாட்டினா குரு லக்னாதிபதியோட சுபநிலை இல்லை இருந்தாங்கன்னா தனலட்சுமி யோகம் கிடைக்கும். இது வந்து அவங்களுடைய வாழ்நாளில் பணங்காசுக்கு எந்த விதமான அதாவது சிக்கலே இல்லாமல், பணங்காசுக்கு எந்த விதமான சிக்கலே இல்லாமல் வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க இருக்கிறதுக்காக வழிவகுக்கும். அது மாதிரி இருப்பாங்க. அது மாதிரி இருக்கிறது தனலட்சுமி யோகம்னு பேர். இப்போ வந்து இது எப்படி இருக்கு நமக்கு, ஆனால் இது இருக்கா இல்லையா சந்தேகமாக இருக்கு இருக்குன்னு இதுக்கு எப்படி நம்ம அடையாளப்படுத்திக்கிறது? ஒரு வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சு நம்ம அடையாளப்படுத்திக்கலாம். நமக்கு பணம் வந்து தேவைப்படும் போது யாரானும் வந்து ஹெல்ப் பண்ணிடுவாங்க. எப்போ வேணாலும் வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கலன்ற பிரச்சனையே இருக்காது. எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் எந்த வேலை வேணாலும் அவங்க பார்க்க தயாராக இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லா வேலையும் அவங்களுக்கு கிடைக்கும்.
வீடு, வாகனம் இந்த வசதியெல்லாம் அவங்கள தேடி தன்னாலே வரும். வீடு, வாகனம் வசதியெல்லாம் தன்னாலே வரும். இதெல்லாம் இருந்தாலே அவங்களுக்கு லட்சுமி கடாட்சம் இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு லட்சுமி கடாட்சத்தோட வெளிப்பாடுகள். அப்போ வந்து இது இருக்கு அப்படின்னா நம்ம ஒரு அடையாளமா தெரிஞ்சுக்கலாம். நீங்க உங்க ஜாதகத்தை எடுங்க, லேன்னு போட்டிருக்கான்னு பாருங்க. அதுலேருந்து 2ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல, இந்த இடத்துல குரு, சுக்கிரன், சந்திரன் இவங்க யாரான்னு இருக்காங்களா, அது எந்த மாதிரி பொசிஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்க. பாவகிரகங்களோட சேர்ந்து இருக்கக்கூடாது. ராகு, கேது, சனி, இது மாதிரி செவ்வாய், இது மாதிரி பாவகிரகங்களோட சேர்ந்து இருந்தால் அதனுடைய பலன் மாறும். ஸோ அதனால வந்து நீங்கள் ஜஸ்ட்டு பாருங்க. அப்புறம் ஒருவேளை வந்து உங்களுக்கு ஏதானும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் உங்கள் ஜோதிடத்தை கொண்டு போய் காமிச்சு பாருங்க. இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களோட குடும்ப ஜோதிடத்தை கொண்டு போய் காமிங்க. அப்படி யாரும் இல்லைன்னா மட்டும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்க. கீழே நம்பர் இருக்கு. நம்ம வந்து ஜாதகத்தை அலசி அது மாதிரி பார்ப்போம். நீங்கள் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டில் வந்து 2 குத்து விளக்கு, இது 5 5 முகமும் ஏற்றி லக்ஷ்மியோட படத்தை வச்சு இந்த அஷ்டோத்திரம், அதாவது 108 அர்ச்சனை நாமாவளிகள் இது புக் ஸ்டாலில் கிடைக்கும். அந்த மாதிரி புக்கெல்லாம் விற்கிறது, அதை வாங்கி கொண்டு வந்து நல்ல மலர்களால், நல்ல வாசனை உள்ள மலர்களால் லக்ஷ்மி பண்ணிக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் பூ வாங்கிக்கோங்க, லக்ஷ்மி படத்தை வைங்க, 2 விளக்கேற்றுங்க, 5 5 முகமும் ஏற்றுங்க, உட்காருங்க, சொல்லுங்க, பூவை போடுங்க. அந்த 108 தடவை அந்த பூவை போடுங்க. இது மாதிரி பண்ணிக்கிட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக வந்து லட்சுமியோட அருள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அது வீடே வந்து லட்சுமி கடாட்சமாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். நண்பர்கள் அனைவரும் இதே மாதிரி இன்னொரு பதிவு, செல்வம் நான் எப்படி இருக்கும், செல்வம் நமக்கு செல்வ கேந்திரம் உள்ள ஜாதகமா, செல்வ கேந்திரம்ன்றது என்ன அப்படின்ற பதிவை பற்றி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டை வந்து தெரியப்படுத்துங்க. நம்ம மீண்டும் இதே மாதிரி செல்வ கேந்திரம் இருக்கான்னு சொல்லி அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.